வணக்கம். இன்றைக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழத்தின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழங்களில் கற்பூரவள்ளி வாழைப்பழமும் அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டது. அதே சமயம் அதிக இனிப்பு சுவையும் கொண்ட வாழைப்பழமும் இதுவே ஆகும். இதனால் தான் இது தேன் வாழை என்று அழைக்கப்படுகிறது. இப்பழத்தில் கால்சியம், இரும்புச்சத்து, vitamin A, vitamin B complex, vitamin C, potassium, magnesium, manganese, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, பொதுவாக வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைந்துள்ளன. அந்த வகையில் கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இரைப்பை மற்றும் குடல் பகுதியில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் மலச்சிக்கல், மூலநோய் பிரச்சனைகளை குறைப்பதற்கும் இந்த தேன் வாழை மிகச் சிறந்தது. இரண்டு, தேன் வாழைப்பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் மூளையின் ஆற்றலையும் செயல்பாட்டையும் அதிகரிக்கச் செய்கிறது. இது மூளைப்பகுதியில் செரட்டோனின் ஹார்மோனை தூண்டி மன அழுத்தம், தூக்கமின்மை, கவனக்குறைவு போன்ற பாதிப்புகளை சரிசெய்ய உதவுகிறது. நினைவாற்றல் திறனை அதிகப்படுத்துகிறது. மூன்று, கற்பூரவள்ளி வாழைப்பழத்தில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவு நிறைந்துள்ளன. உடலில் சொறி, சிரங்கு, அரிப்பு, புண்கள் போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை உட்கொண்டு வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. நான்கு, இவ்வாழைப்பழம் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் அதிக உடற்சூடு குறையும். கண்சூடு மற்றும் கண்சூட்டினால் கண்களில் நீர்வடிதல் போன்ற பாதிப்புகளையும் சரி செய்ய உதவுகிறது. ஐந்து, இரத்த உற்பத்திக்கு சிறந்தது தேன்வாழை. இதில் நிறைந்துள்ள விட்டமின் சி ஆனது உடலில் இரும்புச்சத்தை உட்கிரகிக்கச் செய்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. இதன் மூலம் இரத்த உற்பத்தியை மேம்படுத்தி இரத்த சோகை குறைய உதவுகிறது. ஆறு, எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது karpuravalli valaipalam. இப்பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் பற்கள் மற்றும் எலும்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. ஏழு, இப்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய குழாய்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. எட்டு, குழந்தைகள் தேன் வாழை பழத்தை உட்கொள்வதால் மூளை, கண்கள், எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. மேலும் குழந்தைகளுக்கு ஏற்படும் மலச்சிக்கலை குணமாக்குகிறது. ஒன்பது, பொதுவாக வாழைப்பழம் குடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இதை உட்கொள்வதால் புரோபயாட்டிக்ஸ் எனப்படும் குடலில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. இதன் மூலம் செரிமானத்தை மேம்படுத்தி குடல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது.
பத்து. இப்பழத்தில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளதால் உடலில் நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இவ்வாறு வாழைப்பழங்களில் இன்னும் பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய சிறந்த பழம் இந்த தேன் வாழை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.